கறி பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு குருமா செய்கிறதுக்கு 100 கிராம் கறி பீன்ஸை நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கரலாம். குருமாக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன், 2 பச்சை மிளகாய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். கொதிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கிறணும். குக்கரை மூடி 2 விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை திறந்தாச்சு. தாளிச்சுக்கிறணும். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, ஒரு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. தாளிச்சதை இந்த குருமால சேர்த்துடலாம். கறி பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டால் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரிக்கு, இட்லி, தோசைக்கு நல்லாயிருக்கும். ரசம் சோறுக்கு சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்.